பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh வெள்ளிக்கரம் பாடல் 657 பகுதி 250 உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதியில் சென்னை அரண்மனைக்காரர் தெருவில் உள்ள திரு கச்சாலச்சர் திருக்கோவிலில் சண்முகரின் பங்குனித்த திருவிழா 2015 காட்சிகளும் மற்றும் சென்னை குளத்தூர் விவேகானந்தா நகர் குருவணைந்த திருமுகன் திருக்கோயிலில் நடைபெற்ற 3/4/2015 வருட கும்பாபிஷேக முடக்குடன் பங்குனி உத்திர திருவிழா காட்சிகளும் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
இந்த பாட்டினுடைய சந்தங்களும் ரொம்ப அழகான சந்தங்கள் கொண்டது. கூட்டு சந்தங்கள்னு பேர். இதனுடைய அங்கத்தாளத்தினுடைய அக்ஷரம் 15 அக்ஷரம். விதவிதமான சந்தங்கள் கொண்ட அழகான Thiruppugazh. சிகரிகளிடிய நடனவில் கலவி செவ்வி மலர் கடம்பு சிறுவாழேன்.
சிகழிகளிடிய நடனவில் கலவி செல்வி மலர் கடம்பு சிறுவாழேன்.
திருமுகதமுகததள முளரி திவ்ய கரதிலங்கு பொருசேவல்.
திருமுக சமுக சததள முளரி திவ்ய கரத்தினங்கு பொரு சேவல்.
அகிலடி பரிய எரிதிரையரு ஐவன வேப்பில் பஞ்சு கணவா.
அகிலடி பரிய எரிதிரை அருவி ஐவன வேப்பில் பஞ்சு கணவாய்.
என்றகிலமும் உணர மொழிதரு மொழியில் நல்லது போற்பதங்கள் பெறலாமோ.
என்றகிலமும் உணர மொழிதரு மொழியில் அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ.
நிகரிட அரிய சிவசுத பரம நிர்வச்சன பிரசங்க குருநாத நினைத்திகள் பொதுவ நெறிபடி பழைய நெல்லி மரதமந்த அபிராம.
வெகுமுகயன அதிமதிகள் வில்வ முடித்த நம்ப பெருவாழ்வே
விகசித கமல பரிமள கமல வெள்ளிகரதமந்த பெருமாள் என்ற கிரமும் உணர
மொழிதரு மொழியில்
அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ.
மீண்டும் பகுதி 251இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோ.